நவம்பர் மாதம் 21ஆம் தேதி தாயாம் திரு அவை தூய கன்னிமரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்த திருநாளை சிறப்பிக்கிறது. தூய கன்னி மரியாள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை இறைவனுக்கு ஏற்றவராக வாழ்ந்தார். ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தார். இயேசுவை கருத்தாங்கி பெற்றெடுத்து இயேசுவை நமக்காக கொடுத்தார். கானாவூர் திருமணத்திலே தண்ணீரை திராட்சரசமாக மாற்ற பரிந்து பேசினார். சிலுவையின் அடியிலே இயேசு மரித்தபோது இயேசுவோடு இருந்து தன் மகனை நமக்காக கொடுத்தார். இதோ இந்த அன்னை நமக்காக ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசுகின்ற தாயாக இருக்கிறார். நம் வாழ்க்கையிலே நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுக்கின்ற அன்னையாக இருக்கின்றார். அன்னையே, வரங்களை அள்ளித் தருபவளே, கேட்பவர்களுக்கெல்லாம் தஞ்சமாக இருப்பவளே, எங்கள் கண்ணீரை பார்த்து எங்களுக்கு பரிந்து பேசுபவரே, எங்கள் வாழ்க்கையை அறிந்து எங்களுக்கு உதவி செய்பவரே, இதை உம்மிடத்திலே எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய மகன் இயேசுவிடத்திலே பரிந்து பேசி நாங்கள் நல்ல முறையில் வாழ எங்களுக்கு உதவி அருளும்.